நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது சிடிவி கிச்சன். சிடிவி கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உப்பு உருண்டை. உப்பு உருண்டைக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த படியால் ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். இதை 2 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவை என்னென்னா கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் துருவின தேங்காய் ஒரு பவுல், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம். இப்போ வாங்க மாவை அரைச்சி எடுத்துக்கலாம் எப்படின்னு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அந்த திருவுன தேங்காயும் இதில் போட்டுக்கலாம்.
அரிசி, தேங்காய், உப்பு மூணுத்தையும் போட்டு ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கும்போதே மாவு வழிச்சு வானல் சூடு ஏறினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு.
தாளிப்பு தாளிப்பு தாளிப்பு.
கடுகு வெடித்த பிறகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. சிவந்த பிறகு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் சிவந்த பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மாவை வந்து அதில் சேர்த்து கிளறி விட்டுக்கணும். கிளறி உருண்டை பிடிச்சி வைக்கணும். இது கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு உருண்டை பிடிச்சி இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கணும். இப்போ மாவு நல்லா கெட்டியாயிடுது. கெட்டியான பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுக்கின்னு அதில் தட்டு இட்லி தட்டு வச்சுட்டு அதில் இலைய வச்சுக்கோங்க. இல்லை துணி கூட போட்டுக்கலாம். நாங்கள் இலை வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உருண்டை பிடிச்சி அதில் வைக்கணும்.
இப்போ உப்பு உருண்டை எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்குது. ஈவினிங் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இதை செஞ்சு கொடுத்து பாருங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. சிடிவி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன்ல வைங்க. Thank you, bye.